சித்திரை என்றால் நமக்குள் இருக்கும் ஒவ்வொரு குணத்தையும் நாம் எடுக்கும் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு போன்ற உணர்வுகள் நல்ல குணங்களை மறைத்திருப்பது என்றும் அந்த திரையை நீக்கி இன்று எப்படி பூர்ண பௌர்ணமியாக இருக்கின்றதோ இதே போல நமது நல்ல உணர்வுகள் தெளிவாக மனிதன் என்ற நிலைகளில், ஏனென்றால் மனிதனின் ஆறாவது அறிவு கார்த்திகேயா, நமது தெளிவான மனம் கொண்டு வாழ்க்கையில் வரும் தீமைகளிலிருந்து மனிதன் எவ்வாறு விடுபட வேண்டும், அருண் ஞானின் உணர்வை எடுத்து நமது வாழ்க்கையில் வரும் சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம் என்ற இத்தகைய உணர்வுகளை நாம் எப்படி தொலைத்தல் வேண்டும். ஆக இந்த வாழ்க்கையில் நமது தீமையின் உணர்வுகள் நமக்கு சேராது நம்மை பாதுகாத்தல் வேண்டும். இதைத்தான் ஆறாவது அறிவை கார்த்திகேயா என்றும் நாம் பல கோடி சரீரங்களில் நாம் உதாரணமாக பாம்பு தவளையை பார்க்கின்றது, தவளை பாம்பை பார்க்கின்றது. பாம்பு தனக்கு இரையாக தவளையை எண்ணுகின்றது. அது தேடி சென்று அது விடாது விரட்டி தன் உணவுக்காக அது கவ்வுகின்றது. அது வாயிலே கவ்வும் போது அது கத்துகின்றது, அதனிடந்து தப்பிக்க எண்ணுகின்றது. இருந்தாலும் அதனுடன் தப்பித்த இந்த தவளையோ தன் நினைவு அனைத்தும் பாம்பின்பாலே செலுத்துகின்றது. அதனின்று எவ்வாறு விடுபட வேண்டும் என்ற உணர்வுகளை கூட்டுகின்றது. இவ்வாறு அதன் நினைவாற்றல் அனைத்தும் பாம்பின்பால் வரப்படும் போது பாம்பின் இதை சிறுக சிறுக இதனுடைய விஷத்தை தவளையின் உடலில் பாய்ச்சிய பின் அதன் நிலை குலைந்து மடிந்து விடுகின்றது. ஆக அந்த உயிர், அந்த தவளையின் உயிர் வெளிவந்த பின் எதை நினைத்ததோ அந்த பாம்பின் ஈர்ப்பு வட்டத்துக்குள் வந்து விடுகின்றது. தவளையோ இதற்கு இரையாகி அது உணவாக அது கிடைக்கின்றது. இருப்பினும் இதை தவளையின் உடலு தவளையின் உயிரான்மா பாம்பின் உடலுக்குள் சென்ற பின் அதன் உணர்வை கருவாக்கி பாம்பாக பறக்கின்றது. இப்படி பாம்பு விழுங்கும் என்றும் உணர்வின் அறிவு கொண்டு அந்த உடலிலே தவளை அறிந்து கொள்கின்றது. அந்த உணர்வும் தவளையின் உணர்வுக்குள் சேருகின்றது. ஆனாலும் பாம்பு தவளையை உணவாக உட்கொண்டாலும் இதனின் உணர்வுகள் தனக்குள் ஆனாலும் அதன் உணர்வுகள் அது வளர்ச்சி அடைய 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 அதனுடைய இன்னொன்றுக்கு இரையாக தொடங்கி விடுகின்றது. இப்ப கருடம் இருக்கின்றது, இதை போல உணவை உட்கொள்ள இதை தாக்கி உணவாக எடுத்துக்கொள்ளும். ஆக உயிருடன் எடுக்கும்போது இது விஷத்தை பாய்ச்சி தவளையின் நினைவை இழக்கச் செய்கின்றது. பாம்போ கருடனின் பால் சிக்கிவிட்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சி அது உணவாக உட்கொள்ளுகின்றது. இதனுடைய விஷம் கருடனுக்கு தாக்குவதில்லை. ஏனென்றால் பல உணர்வுகள் சேர்த்து விஷத்தை அடக்கிடும் உணர்வு பெற்றது பச்சி இனங்கள் என்று எடுத்துக்கொள்வோம். மற்ற விஷப்பொருளை இட்டால் கோழி உணவாக உட்கொண்டால் மடிந்து விடுகின்றது. ஆனால் விஷ ஜீவன் கொண்ட உணர்வினை அது உட்கொண்டால் விஷத்தை அடக்கி அது தன் எடையாக மாற்றிக்கொள்ளும் நிலை பெறுகின்றது. தேளு கொடுமை கொடுமையானது. அது உயிருடன் இருக்கும்போது கொத்துகின்றது, கொதறுகின்றது. ஆனால் அந்த கொடுக்கு நீங்கள் அதாவது ஒரு பாத்திரத்தில் தேளை போட்டு லேசா போய் தட்டினா போதும், பட்டு பட்டுன்னு இந்த அடித்தால் அந்த பாத்திரமே ஓட்டையாகிவிடும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த நிலையை இந்த கோழி கொத்தும் போது அது இறந்தாலும் அதில் உள்ள விஷம் உண்டு. அதை முள்ள அந்த கொடுக்கோடு விழுங்குகின்றது கோழி. விழுங்கினாலும் அதை ஜீரணித்து விடுகின்றது, அந்த விஷத்தையும் ஜீரணித்து விடுகின்றது. ஆனால் ஜீரணித்து தன் உடலாக மாற்றுகின்றது. ஆனால் மனிதனானவன் அதை உணவாக உட்கொள்ளுகின்றான். அந்த விஷத்தின் தன்மை அதன் திசைகளுக்குள் உள்ளான பின் உணர்ச்சிகளை உந்தும் அந்த நிலையை மனிதனுக்கு அது உணவாகும் போது அதை ஓர் உணர்ச்சி தூண்டும் நிலை பெறுகின்றது. இதை போன்று பாம்பை கருடன் கொத்தி தான் உணவுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு திங்கும் போது பாம்பு கருடனை பார்க்கின்றது. கருடனோ இதை இரக்கமற்று இதனுடைய இரக்க உணர்வுகளை பார்ப்பதில்லை, தன் பசியை போக்கும் உணர்வுடன் தான் இருக்கின்றது. பாம்போ இதனிலிருந்து மீள வேண்டும் என்ற உணர்வினை அதனுடைய கண்கள், பாம்பின் கண்கள் கருடனை பார்க்கின்றது. இப்படி பார்த்து அது உணர்வை பதிவாக்கப்படும் போது, ஆனால் இந்த பாம்பு இறந்த பின் கருடன் ஈர்ப்புக்குள் சென்று அதன் கருவாக்கி பாம்பு கருடனாக பறக்கும் தன்மை வருகின்றது. இப்படித்தான் ஒன்றுக்குள் ஒன்று இரையாகி, ஆக இரையாவதற்கு முன் நரக வேதனைப்பட்டு அதற்கு இரையான பின் இப்படி ஒன்றின் பின் ஒன்றாக வேதனை, பிறக்கும் போதும் வேதனை, இறக்கும் போதும் வேதனை, இப்படி பல வேதனைகளை சந்திச்சு இந்த வேதனைகளை அகற்றும் அருஞான சக்தி பெற்ற மனித உடலில் நம்மை அறியாது வந்து சேரும் தீமைகளை தொடைக்க வல்லமை பெற்றவர். ஆகவே இப்படி எண்ணில் அடங்காத உடல்கள் பெற்று மற்றவர்களுக்கு உணவாக்கி அந்த வேதனை உணர்வு நுகர்ந்து அதன் வழி அதன் உடலுக்குள் சென்று அதன் வலுவாக பெற்று இன்று நாம் மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். ஆகவே மனிதனான பின் தான் தன் உயிரை நாம் நேசிக்கின்றோம்.
ஆக உயிரின் இயக்கத்தில் இருக்கும்போது இன்றும் சரி, ஒருவன் எதிரி என்று வரப்படும் போது அந்த உணர்வை நாம் நுகரப்படும் போது உயிரை இயக்குகின்றது, அவன் தன்னை தாக்க வருகிறான் என்று. ஆனால் அதே சமயத்தில் நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களோ அந்த உணர்வுக்கொப்ப அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையை உணர்த்துகின்றது இந்த உணர்வுகள். ஆக இவ்வாறு இந்த உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்தாலும் நாம் நுகர்ந்த உணர்வு ஓம் நமச்சிவாய ஜீவ அணுவாக மாற்றும், அந்த அணுவம் அந்த உடலாக மாற்றும் திறன் பெறுகின்றது. இப்படி அது வேதனைப்படுத்துவான் என்ற உணர்வை நுகர்ந்தால் நாம் நுகர்ந்த உணர்வு வேதனையிலிருந்து மீட்டினாலும் அதனை வேதனைப்படுத்துவான் என்ற உணர்வை நாம் நுகர்ந்த பின் அந்த வேதனை உருவாக்கும் அணுவாக உருவாகின்றது. அவன் வேதனைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வை வெளிப்படுத்துவதை சூரியன் காந்த புலனறிவை கவர்ந்து கொள்கின்றது. ஆனால் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலிலே அணுவாக மாறும் திறன் பெறுகின்றது. ஆனாலும் அணுவாகிவிட்டால் அந்த தவறு அந்த வேதனைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் உணர்வு சூரியன் எடுத்து வைத்திருப்பதை இது அணுவான பின் நம் உடலிருந்து உணர்ச்சிகளை தூண்டி அதை நுகரச் செய்கின்றது. அதே உணர்வு அது உணவாக எடுத்துக்கொள்கின்றது. நுகரும் போது அந்த வேதனை உணர்ச்சிகளை தோன்றும் எண்ணங்கள் நமக்குள்ளாகி மற்றவர்களை வேதனைப்படுத்தும் எண்ண உணர்ச்சிகள் நமக்குள் தோன்றுகின்றது. இப்படி இயற்கை நிலைகள் மாற்றமாகி இந்த நிலையில் நாம் மனிதனாக பிறந்துள்ளோம் என்பதனை காட்டுவதற்காக நமது குருநாதர் காட்டுகளில் காடுகளில் அழைத்து செல்லுகின்றார். கடந்த காலம் மனிதன் சிந்தனையோ எழுத்தறிவோ இல்லாத போது அவன் மனிதன் வாழ்வதற்கு மிருகங்களிடமிருந்து தப்பித்துக் கொள்வதும் பல விஷ ஜந்துகளிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் அவர்கள் எப்படி உபாயங்களை செய்தார்கள். இதே சமயத்தில் இன்று மனிதன் காட்டுப்பகுதி செல்லுகின்றான். ஆனால் புலியோ இவனை தாக்குகின்றது. தாக்கும் போது அந்த உணர்வின் வேக அலைகள் அவனுக்குள் சேருகின்றது. சேர்ந்தாலும் அவனுடைய அந்த புலி இவனை தாக்கி கொள்ளும் போது புலியின் உணர்வை இவன் நுகர்கின்றான். அந்த நுகர்ந்த உணர்வு வெளிப்பட்ட பின் அந்த இவன் உயிர் வெளி சென்ற பின் புலியின் ஈர்ப்புக்குள்ளே சென்று மனிதன் அந்த புலியாக மாறும் தன்மை அங்கே கருவாகி அவன் புலியாக மாறுகின்றான். புலியாக இருந்துதான் பல கோடி சரீரங்களை கடந்து வந்தான். இன்று நாம் இத்தனை சரீரங்களை கடந்து கொண்டாலும் அங்கே காட்டப்படுகின்றது ஒரு பாம்பினம் வருகின்றது. அப்போ காட்டுகின்றார், இந்த பாம்பு இதற்கு முந்தைய நிலைகளில் ஆக மனிதனாக இருக்கும் போது பாம்பு தாக்கி இந்த விஷயத்தின் தன்மை ஆன பின் இதன் கருவிலே வந்து இந்த மனிதன் பாம்பாக இன்று உருவருகின்றான். இன்றும் நீங்கள் பார்க்கலாம், பாம்பு நம்மை தீண்டினால் அந்த விஷம் முழுதும் படர்ந்த பின் பாம்பின் நினைவே நம்மளுக்கு வருகின்றது.
ஆனால் நாம் பாம்பு தீண்டி இறந்தால் இந்த விஷம் கலந்த பின் மனிதனின் சிந்தனை இழக்கப்படுகின்றது. ஆக சிந்தனை இழத்த பின் பாம்பின் நினைவே நமக்குள் வருகின்றது. ஆனால் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்றால் அதன் உணர்வின் கருவாகி பாம்பினமாக பறக்கச் செய்கின்றது நமது சந்தர்ப்பம். அதன் விஷத்தின் பாய்ச்சல் எத்தனையோ கோடி சரீரங்களை மீட்டிடும் நிலை பெற்ற இந்த மனித உணர்வுகள் விஷத்தால் மடிகின்றது. உணர்வின் நினைவுகள் பாம்பின் பால் வருகின்றது. ஆக நாம் இறந்தால் பாம்பின் உடலுக்குள் புகுத்தி விடுகின்றது. அதன் உணர்வின் தன்மை கருவாக மாற்றுகின்றது. இது உயிரின் வேலை. ஒரு ஒரு நெருப்பை வைத்து அதில் ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் எந்த பொருளை இட்டு அது வேக வைக்கிறோமோ பல சரக்குகள் சேர்ந்து ஒன்றாக சேர்த்து அதன் சுவையாக மாற்றுகின்றது. இந்த நெருப்பு இல்லை என்றால் வேலை செய்ய. இதை போலதான் நமது உயிர் நெருப்பு கொத்த நிலைகள். எதை வைத்து இந்த உணர்வின் தன்மை நாம் உடல் பாத்திரமாகின்றது, உணர்வின் தன்மை கொண்டு எது எடுக்கின்றதோ அந்த உணர்வின் தன்மை நமக்கு அது உருவாக்கி கொண்டே உள்ளது. ஆகவேதான் நாம் நுகரும் உணர்வுகள் அனைத்தும் நமது உயிர் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் நுகரும் உணர்வுகள் எல்லாம் அணுவாக மாற்றிடும், உடலாக மாற்றிடும் செயல்படுகின்றது. ஆக இதே போல நாம் நுகரும் உணர்வுகள் நம் உடலிலே வினையாக சேருகின்றது. இன்று குழம்பு வைத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அதிலே நல்ல சீராக சமமாக இருக்கின்றது. சிறிது உப்பை அதிகரித்து விட்டால் உப்பின் செயலாகவே போய்விடும். ஆனால் சிறிது காரத்தை கூட்டிவிட்டால் காரத்தின் நிலையை அடையும். ஆனால் அதே சமயத்தில் புளியை கூட்டிவிட்டால் புளியின் உணர்வை முன்னணியில் நிற்கும். இதே போல மன மனிதனின் வாழ்க்கையில் எந்த குணத்தின் உண்மையின் உணர்வை நமக்குள் நுகர்ந்து அந்த அணுவின் தன்மை பெருக்குகின்றோமோ அந்த அணுக்கள் தன் உணவுக்காக கோபத்தின் நிலைகள் கொண்டு ஒருவரை உற்று பார்த்து இப்படி செய்கின்றான் இப்படி செய்கின்றான் என்று அவன் எண்ணத்தை எண்ணுவோம் என்றால் அந்த உணர்வுகள் நாம் நுகர்ந்து நமக்குள் கோபத்தின் உணர்ச்சி ஊட்டும். அந்த அணுக்கள் பெருகிவிடுகின்றது. அதற்கு உணவு, அத்தகைய உணர்ச்சி கொண்ட உணர்வே அதுக்கு தேவை. அந்த உணர்ச்சிகள் உந்தப்படும் போது யார் கோபத்தை வெளியிட்டனரோ அதை உணர்வை நுகர்ந்து தான் உணவாக எடுத்துக்கொள்ளும் நிலை வருகின்றது. அப்போது நாம் நுகர்ந்து உயிரிலே பட்ட பின் அந்த உணர்ச்சியின் செயலாக இந்த உடல் இயங்குகின்றது. நம் உடல் உள்ள அணுக்களுக்கு அது இரையாகின்றது, அது மகிழ்ச்சி பெறுகின்றது. நல்ல அணுக்களோ இந்த காரத்தின் உணர்ச்சி கண்ட பின் அஞ்சி ஒடுங்குகின்றது. பதட்டம், சாதாரண கோபம் வந்துரும்போது பாருங்க, நம்மளுக்கு கிடுகிடு கிடுகிடுன்னு நடுக்கம் வரும். ஒரு கோபமான செயலை பார்க்கும் போதும் நமக்கும் நடுக்கம் வரும். ஆக நல்ல உடலை உருவாக்கிய அணுக்கள் இந்த காரத்தின் நிலைகள் தாங்காது, அது பதட்டத்தின் நிலையை அடைகின்றது. அப்போது நம் உடலின் இயக்கமே மாறுபடுகின்றது. நீங்கள் உங்களுக்கு கோபம் வந்தாலும் சரி, கோபப்படுவோரை பார்த்தாலும் சிலருக்கு இந்த உடல் நடுக்கம் வரும். நல்ல சாந்தமும் சாந்த குணங்கள் கொண்ட இந்த உணர்வு கொண்ட அணுக்கள் கொண்ட அந்த உடல்கள் இத்தகைய நிலைகளை உருவாக்கி விடுகின்றது. ஆகவே இயற்கையின் இயக்கத்தில் தான் நாம் வாழுகின்றோம். இயற்கையின் இயக்கத்தை அறிந்து கொண்டவன் மனிதன். ஆகவேதான் கார்த்திகேயா என்றும் வானுலக ஆற்றலை விஞ்ஞானி காணுகின்றான். அது விஷத்தன்மை கொண்ட இன்று சாதாரணமாக மின்னல்கள் ஒன்றோடொன்று மோதி அந்த மோதலில் நிலைகளில் வரப்படும் போது இப்போ பூமியின் ஈருக்குள் வந்த பின் எதிர்நிலையாக மாறும்போது இது வெடிக்கும் தன்மை வருகின்றது. இது இடி என்று சொல்வார். ஆகவே தனக்குள் இதே உணர்வின் தன்மையை அந்த நீருக்குள் அந்த கரண்டின் வயர்களை பறித்து நீருக்குள் கிணத்துக்குள் பதித்து வைத்து இடிதாங்கி என்ற நிலைகள் வைத்த பின் அது தனக்குள் இழுத்து வே வேற இடத்திற்கு போவதை அந்த நீர்நிலை இருக்கும் பக்கம் கீழே கொண்டு அந்த அதனுடைய சக்தியை இழக்குகின்றது மனிதன். இப்படி பெரும் கட்டடங்களை காக்க இடிதாங்கி அந்த ஆயுதத்தை வைக்கின்றான். சாதாரண எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் இணைத்து அதை வைக்கின்றான். ஆக இதை அடக்குகின்றது. அதே இது நிலைகள் மரத்தில் தாக்கினால் கருகி விடுகின்றது. பூமிக்குள் ஊடுருவினால் அதன் உணர்வுகள் நாளுக்கு நாளாக நாளாக சேமித்து கொதிகலனாக மாறுகின்றது. ஆகத்தான் அருகில் இருக்கக்கூடிய பாறைகளை மற்றது உருக்குகின்றது. அதாவது ஆவியின் தன்மை அடைகின்றது. அடைந்த பின் அது வெடிக்கின்றது. வெடித்த பின் இந்த ஆவியின் தன்மை ஊடுருகின்றது. எந்தெந்த நிலைகள் இது உருவாக்கியதோ அதில் பல உலோக கலவைகளும் பல மருந்துகளுடைய சில கந்தகம் இதை போன்ற இது எரிக்கப்படும் போது சில கந்தகங்கள் உருவாகின்றது. அந்த கந்தகத்தை எடுத்து மனோசுலை என்ற நிலைகள் அதை தயார் செய்து அதில் மற்ற உணர்வுகளை அதாவது இன்று சாதாரணமாக ச நம்ம பூமியில் சில இடங்களில் இரவிலே பார்த்தால் இந்த உறைந்திருக்கும் அது அந்த உப்பு, இதை வேக வைத்து அந்த உப்பை பிரித்து இந்த கந்தகத்துடன் கலந்து இதனை இணைத்து விட்டால் அதை வெடிக்க செய்யும் போது அதிர்வின் தன்மை கொண்டு வெடிக்கின்றது. ஆக இந்த உப்பு அதனுடன் சேர்க்கப்படும் போது வெடியின் தன்மை அடைகின்றது. இதை போன்று மனிதன் இயற்கை நிலைகளை கண்டுணர்ந்து தனக்கு உகந்த நிலைகளை செயல்படுத்தும் நிலைகள் வருகின்றான். நம்மளால் கடப்பாறையினால் தாங்க முடியவில்லை என்றால் அதிலே துவாரமிட்டு இந்த கந்தகத்தையும் அந்த வெடி உப்பையும் இதை ரெண்டும் கலந்து அதை நெருப்பை வைத்தால் வெடித்து இந்த பாறையவே பழக்கின்றது. ஆக இதைவிட சாதாரணமாக இதே கந்தகத்தை மற்ற பொருளோடு இணைக்க செய்து மற்ற மற்ற இப்போ மணலில் எடுக்கும் இதே போல இன்னொரு விதமான நிலைகள் உண்டு. அதையும் கலந்து இந்த உணர்வின் தன்மை அதிகமாக வெடிக்கும் சக்தி கொண்டு இதன் உணர்வின் தன்மை இன்றைக்கு உலோக நிலைகளிலும் எடுத்துக்கொண்டால் அலுமினியத்தை பூமியிலிருந்து தான் எடுக்கின்றனர். ஆனால் எடுத்தாலும் அதற்குண்டான பொருளை எடுத்து அலுமினியத்தை தனித்து பிரித்து விடுகின்றனர். அதை பிரித்து எடுத்துக்கொண்ட பின் அந்த அலுமினிய தகடை ஆக எந்திரத்தின் மூலியமாக காற்று அதிகமாக வரவழைத்து அந்த தகடின் மேல் அது உராயப்படும் போது மிகவும் நைசாக நிலைகள் தூசிகளாக மாறுகின்றது. இப்படி மனிதன் பெருந்தகரத்தையும் காத்தை உற்ப உற்பத்தி செய்யும் யந்திரத்தை உருவாக்கி அதை உராயப்பட போகும்போது அந்த உராவில் அது ரொம்ப நைசாக வருகின்றது. அதோடு இந்த கந்தகத்தோடும் மற்ற பொருள்களை இணைத்து அவருடைய செயல்படும் போது வெடிக்கும் சக்தி அதிகமாக, ஏனென்றால் இந்த உலோகம் இதன் உணர்வின் அதிர்வாக்கப்படும் போது இது அதிகமாக நிலைகள் சேர்க்கும் தன்மை வருகின்றது. இப்படி மனிதன் ஆக பலவற்றை கலந்து தனக்கு உகந்த நிலைகள் உருவாக்கும் தன்மை பெற்றவன் மனிதன். இதே போன்று இன்று மனிதன் உலோகத்தன்மைகளை செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாதபடி மனிதனுக்கு ஒரு நோய் என்று வந்தால் அதற்குண்டான உணர்வுகளை தயார் செய்து இன்று பல பொருள்களை விஞ்ஞான அறிவு கொண்டு எளிதில் இன்று நமக்குள் இன்று சக்கரை சத்து இருக்கிறது என்றால் அந்த சக்கரை சத்தை நமக்குள் அதை உற்பத்தியாகும் சக்கரை சத்தில் அது சமப்படுத்தும் அந்த இன்சுலின் அது உருவாகவில்லை என்றால் சக்கரை கூடிவிடும். அப்படி சர்க்கரை கூடிவிட்டால் இந்த இனிப்பின் சக்தி கூடிய பின் துரித நிலைகள் கொண்டு அணுக்கள் வளர்ச்சியாகி செவ்வணுக்களை கொல்லும் நிலை வருகின்றது. ஆனாலும் இதை சமப்படுத்துவதற்கு இன்சுலின் உற்பத்தி ஆகக்கூடிய அளவுக்கு அதன் உகந்த நிலைகள் கொண்டு மாத்திரைகள் தயார் செய்கின்றன. இதுவும் அதிகரித்து விட்டால் இது சமப்படுத்த இன்சுலின் இன்ஜெக்ஷனையே இன்று இரத்தத்துடன் கலக்கப்பட்டு அந்த இரத்த அதாவது சர்க்கரை சத்தை குறைக்கும் தன்மையும் வைக்கின்றன. ஆனால் அந்த இன்சுலின் அதை உற்பத்தி செய்துவிட்டால் இது நாம் குறைய குறைய நாம் அதை செலுத்தி கொண்டே வர வேண்டும். இப்படி நாம் செலுத்தி கொண்டு வந்தாலும் விஞ்ஞான அறிவால் ஒரு நாளைக்கு தவறிவிட்டாலும் இந்த உணர்வின் தன்மை கிட்னிக்கு பாதித்துவிடும். ஆக கிட்னிக்கு பாதித்து விட்டால் இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை இழந்து விட்டால் மனிதன் துரித நிலைகள் கொண்டு மடிய நேருகின்றது. ஆகவே இந்த நோயின் தன்மை கொண்டு மடிந்து விட்டால் ஆக இவர் எந்தெந்த ஆசைகள் தன் குழந்தை இவ்வளவு செல்வத்தை சேவி வைத்தேனே, இனி அவன் என்னுடைய பையன் என்ன செய்யப் போகின்றான் என்ற நிலையிலோ, அதே சமயத்தில் தான் நோய்வாய்ப்படும் போது எனக்கு துரோகம் செய்தார் பலர் என்ற அவருடைய எண்ணங்களை அதிகமாக வளர்த்துவிட்டால் வேதனை உணர்கொண்டு அவர்கள் நுகர்ந்தார். இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த மனிதன் இறந்தார். யார் மேல் வெறுப்பு கொண்ட அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து கொண்டதோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த உடலுக்கு அழைத்து சென்று இதே உணர்வை அதை பழித்தீர்க்கும் உணர்வாக அங்கு உருவாக்கி அந்த மனிதனையும் வீழ்த்துகின்றது. ஆனால் பழிதீர்க்கும் உணர்வுண்டு அங்கே விளைத்தாலும் இங்கே தன் பாசத்தால் தன் குழந்தையின் நிலைகள் வழித்து நாளை என்ன செய்வான் என்ற உணர்வின் தன்மை இங்கே வளர்ந்து விட்டார். அந்த உணர்வின் வளர்ச்சிக்கொப்ப தன் பையனின் உணர்வு இங்கே தந்தையின் உடலில் அதிகமாக வளர்த்து விட்டார். இறந்த பின் அந்த குழந்தையின் எண்ணம் கொண்டு உடலுக்குள் புகுந்து இதே நோயைத்தான் உருவாக்கும். குழந்தைகளை காக்க, தன் செல்வத்தை காக்க அவன் என்ன செய்வான், தன் செல்வத்தை காக்க சிரமப்பட்டேன் சம்பாதித்தேன், இவன் என்ன செய்வான் என்ற உணர்வை எடுத்தால் அந்த உணர்வின் நிலைகள் வளர்த்த பின் தன் குழந்தையின் உடலிலே சென்று விடுகின்றது. ஆனால் குழந்தைக்கு இதே நோயை உருவாக்கி அவனையும் மடியை செய்து காக்க முடிவதில்லை. இதே போன்று இயற்கையின் உணர்வுகள் நாம் மனிதனின் வாழ்க்கையில் மீண்டும் நரகலோகம் என்ற நிலைக்கு சந்திப்பிக்க வருகின்றது.
ஆகவே இன்றைய உயிரணுக்கள் உதாரணமாக இன்று ஒரு ஒரு பிரயா அதாவது இன்றைக்கு ஒரு உடல் அழுகி விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த உடல் அழுகிவிட்டால் இன்று மனிதனாக இருக்கும் நாம் காரங்களை சாப்பிடுகின்றோம், மற்ற நிலைகளை உருவாக்குகின்றோம். இந்த உடலை விட்டு உரு உடல் இறந்த பின் இந்த உடலிருந்து வந்த இந்த உடலுக்குள் எந்தெந்த உணர்வுகளை தூண்டியதோ அதே உணர்வு இங்கே உடலா உடலுக்குள் புழுக்களாக உருவாகின்றது. புழுக்களாக உருவாக்கிய பின் இது மடிந்தால் அந்த உணர்வின் தன்மை எந்த காரத்தின் நிலையில் கொண்டு இந்த மனிதன் இறந்தானோ ஆக அந்த காரத்தின் உணர்ச்சி கொண்ட அணுவாக வெளிப்பட்டு இன்று மிளகாய் காரமாக இருக்கும். அந்த செடியின் ஈர்க்கப்பட்டு அதிலே அந்த உணர்வின் தன்மை அணுக்களாகி அந்த மிளகாய் செடிக்குள் அந்த காரம் இருந்தால்தான் வளரும். நீங்க அந்த மிளகாய் செடியில் உருகா அந்த மிளகாயில் உருவான அந்த புழுவை எடுத்து வேறு சாந்தமான செடிகளில் போட்டால் இது மடிந்துவிடும். இப்படி ஒன்றுக்கொன்று ஒத்துக்கொள்ளாத நிலையில் மனித உடல் உருவாக்க பின் மனித உடலிருந்து பல நிலைகள் வருகின்றது. இதே போல இங்கே நாட்டுப்புறங்கள் எப்படி இருந்தாலும் காட்டு வாழ்க்கையில் மனிதன் இதே போல தனக்குள் எண்ணி ஏங்கி இந்த உடலிருந்து உருப்பெற்ற உணர்வுகள் அட்டை என்று சொல்வார்கள். இந்த அட்டை என்ற நிலைகள் வரப்படும் போது பெரும்பகுதி மனிதன் இறந்திருந்தால், மனித உடலிருந்து அந்த அணுக்கள் பெற்றிருந்தால் மனிதன் நடந்து சென்றாலே போர், அந்த மனத்தின் தன்மை கொண்டு வில்லை போல பாஞ்சி மனித உடலை ஒட்டிக்கொள்வது இல்லை. நம் ஒட்டுவது நம்மளுக்கு தெரிவதில்லை. அது ரத்தத்தை உறிந்தி கீழே உருவுற வரையும் நம்மளுக்கு தெரியாது. இதே போன்று சில மனிதனுக்குள் விளைந்து அவன் மடிந்த பின் அந்த அணுக்களின் தன்மை அடைந்த பின் மனிதனுக்குள்ளேயே இந்த இரத்தத்தை குறித்து செயல்படும் தன்மை வருகின்றது. ஆனால் இந்த அட்டைகள் அந்த மடிந்த பின் இதே உணர்வின் தன்மை மற்ற தாவர இனங்களுக்குள் சென்ற பின் அதை உணவாக உட்கொண்டால் ஒரு இரத்தத்துக்குள் சென்ற நிலையை இரத்தத்தையே உருமாற்றும் நிலைகள் அடைகின்றது அந்த தாவர இனங்களுக்கு. இப்படி காட்டுக்குள் நம் குருநாதர் அழைத்து செல்லப்படும் போது அங்கு உருவாகும் அணுக்களும் அது மடிந்த பின் மற்ற தாவர இனங்களுக்கு செல்வதும், தாவர இனங்கள் மனிதனுக்கு நல்ல நிலைகளை உருவாக்கும் நிலையும், ஆனால் அதே சமயத்தில் உடலிலே சேர்க்கப்படும் போது சில விஷத்தன்மை கொண்ட உணர்வின் தன்மை இந்த மனிதன் மடிந்த பின் அந்த மனிதனின் உடலில் இருந்த அணுக்கள் அது வெளிப்பட்டு அதே தாவர இனத்தை அது உணவாக உட்கொண்டு அது மடிந்து அதன் உணர்வுகளில் வரப்படும் போது அந்த தாவர இனங்கள் மனித உடலுக்குள் ஆன பின் இன்று நாம் சக்கரை சத்து என்று சொல்லுகின்றோம். அதே உணர்வின் அந்த தாவர இனத்தை உணவாக உட்கொண்டால் இதில் உள்ள அந்த சக்கரை சத்தை முறிக்கும் தன்மை வருகின்றது. இதே போல இரத்த கொதிப்பு முறிக்கும் தன்மை வருகின்றது. ஏ ஒவ்வொரு நிலைகளையும் மனிதனுக்குள் விளைந்து உணவாக உட்கொண்டு அணுவின் தன்மை அடைந்த பின் மீண்டும் அதை பழந்த பின் தாவர இனங்களை உணவாக உட்கொண்டு அது மடிந்தால் அதனின் உரங்கள் மற்ற தாவர இனங்களில் சேர்க்கப்பட்டு அது உயர்ந்த மருந்து என தாவர இனங்களாக விளைகின்றது. இப்படி காட்டுக்குள் அழைத்து செல்லப்படும் இத்தனை வித்தியாசங்களையும் இயற்கை நிலைகள் மனிதனான பின் இந்த உணர்வு மற்றதோடு சேர்ந்து அது எந்தெந்த நிலைகள் அடைகிறது என்று ஒரு சமயம் ஒரு இப்படி காட்டுக்குள் அழைத்து சென்று கொண்டே இருக்கப்படும் போது ஒரு பக்கம் உட்கார்ந்து உட்கார சொன்னார். அவரே ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தார், என்னை ஒரு பக்கம் உட்கார சொல்லிட்டு. அப்படி உட்காரும் போது அங்க தரையில் இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு வருகின்றது. அந்த இனம் புரியாத ஈர்ப்பு வரப்படும் போது இந்த மண்ணுக்குள் மறைந்த இந்த வித்துகள் இந்த மனிதனின் எண்ணத்தை அந்த மனிதன் உடல் பட்டப்பின் இந்த உணர்வை நுகர்ந்து அது செடியாக வளரத் தொடங்குகின்றது. அப்ப அந்த அரிப்பின் தன்மை வரப்படும் போது அந்த ஈர்ப்புடன் இயங்கி வருகின்றது. இப்படி பல உணர்வுகள் இன்று தொட்டால் வாடி என்றும் தொட்டால் சினுங்கி என்றும் சில செடிகளை நாம் தொட்டால் அதிலிருந்து கண்ணீர் வடி நீர் வடியும். ஆனால் தொட்டால் சினுங்கி என்றால் தொட்ட உடனே அப்படி வாடிவிடும். அதான் தொட்டால் வாடி தொட்டால் சினுங்கி என்று இப்படி ஒரு செடிகளுக்கும் இத்தகைய நிலை வருகின்றது. மனிதன் உணர்வின் நிலை பெற்று மனிதன் இறந்த பின் அதன் உடலிலிருந்து எந்தெந்த குணங்கள் பெற்று சென்றானோ இத்தகைய உணர்வுகள் மற்ற தாவர இனங்களில் கலந்த பின் இதே நாம் மனிதன் சோர்வடைந்திருப்பான் பல விஷத்தன்மைகளை கொண்டு. இதே போல இந்த உணர்வுகள் அந்த செடிகளை சேர்த்த பின் மனிதனுக்குண்டான ஜீவனைப் போல அது வாடுகின்றது. அடவே பதப்படுத்தி மனிதனின் நிலைகளை எடுத்துக்கொண்டால் மூட்டு வாதங்கள் இதே போல கடும் விஷயங்களுக்கு அந்த தொட்டால் வாடி என்ற நிலையை அதை மற்ற பொருளுடன் சேர்த்து மூட்டு வாதங்களில் இந்த இரத்தத்தால் உறையத்தன்மை சில உப்புத்தன்மைகள் அடைந்து மூட்டுகளில் அது உறையும் தன்மை இரத்தங்களை உறையச் செய்து அதை சீலாக மாறுகின்றது. அத்தகைய சீலாக மாறப்படும் போது மிளகு என்ற நிலைகளையும் இதை போல தொட்டாஞ்சினி என்ற நிலையை மிளகையும் அரைத்து சேர்த்து இந்த உணர்வில் இந்த கார உணர்ச்சிகள் ஊடுருவி செல்வதும் இதன் உணர்வின் தன்மையை அந்த அணுக்களை வாடச் செய்வதும் செயலற்றதாக மாற்றுகின்றது. இப்படியெல்லாம் இயற்கை நிலைகள் மாற்றமாகும் போது தாவர இனங்கள் எப்படி வருகின்றது. இதையே உணவாக உட்கொள்ளும் அணுக்களும் உண்டு. ஆனால் அத்த அணுக்கள் மற்ற நிலைகள் படப்படும் போது எந்தெந்த நிலைகள் ஆகிறது என்ற நிலையை இப்படியே காட்டுக்குள் நம்மை அழைத்து செல்லுகின்றார். ஆக சில இடங்களில் எடுத்துக்கொண்டால் குருவி பறந்து செல்லுகின்றது, ஆனால் செடி மேலே உட்கார்ந்தால் அப்படியே கீழே விழுந்து விடுகின்றது. ஆனால் அது ரத்தத்தை குறைந்த பின் அது ஒன்றும் செயலற்றதாக மாறுகின்றது. இப்படியெல்லாம் அதிசயத்தக்க சில தாவர இனங்கள் மலைப்பகுதியில் இன்றும் உண்டு. சில பகுதிகள் இதை கண்டுணர்வதற்கு மிகவும் இப்ப சில மனிதன் நடமாடும் ப இது நிலைகள் இல்லை. மனிதன் நடமாடாத படகுகளில் அதாவது போய் இறங்கியது தொட முடியாத நிலைகளில் அது சில தாவர இனங்கள் சில பகுதிகள் உண்டு. இதையெல்லாம் குருநாதர் அழைத்து சென்று இது எப்படியெல்லாம் வளர்கின்றது என்ற நிலையை காட்டுகின்றார். கடந்த காலங்களில் மனிதன் மனிதனுக்கு மனிதன் ஏனென்றால் ஓர் எல்லையிலிருந்து இன்னொரு எல்லைக்கு வரப்படும் போது அவர்கள் நம்முடைய பக்குவத்துக்கு வந்துவிட்டார் என்று இப்ப எப்படி நாட்டுக்கு நாடு இன்று பாகிஸ்தான் நம்மை தாக்குவதும் அவன் நம்மை நாம் தாக்கிவிடுவோம் என்பதும் இப்படி மற்ற குட்டி நாடுகளுக்கு ஒருவருக்கொருவர் இதே போல போர் செய்யும் முறைகள் வருகின்றது. ஏன் அங்கே போவானே இன்று உணர்வுகள் எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு ஓர் ஊரில் இருந்து மற்றொரு ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்தால் நீங்க வந்து கொஞ்சம் சம்பாதிக்கிறான் என்றால் அவனை தாக்கும் நிலைதான் வருகின்றது. ஆனால் இழிவுபடுத்தும் நிலையில்தான் வருது, பிழைக்க முடியாத செயல்படும் தன்மைதான் அங்கு வருகின்றது. ஆக அங்க அவர்களை நயந்து போனால் வாழ முடியும், இல்லை என்றால் வாழ முடியாத என்ற நிலையில் வருகின்ற இன்றைய நாகரிக உலகிலும் விஞ்ஞான உலகில் கண்டுணர்ந்த காலங்களிலும் இதை போல நடக்கின்ற அக்காலங்களில் இதை போன்ற நிலை வரப்படும் போது பிற நாடு, அதாவது இன்னும் ஒரு நூறு வீடு இருநூறு வீடுகள் கொண்டு குடிசைகளை அமைத்து இருப்பினும் பிற நாட்டிலிருந்து வரக்கூடிய பிற ஊர்களிலிருந்து சில பகுதிகளிலிருந்து இந்த பக்கம் வருவோரை அவர்களை தனக்குள் கொண்டு வந்து கட்டி வைத்து அதுக்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்து சில ஆட்டங்களையும் பாட்டங்களையும் கொண்டு அவனை கொன்று உணவாக புசிப்பது உண்டு அக்காலங்கள். ஏனென்றால் அவனை கொன்றுகின்றால் இந்த உணர்வின் தன்மை மற்றவன் நமக்குள் வரமாட்டான் என்ற நிலைகளில் இப்படி அது அவனை கண் முன்னாலேயே சிறுக சிறுக சாப்பிடும் போது அந்த மனிதனின் உணர்வுகள் இவனுக்குள் பாய்ச்சி இவன் உடலுக்குள் வந்த பின் அரக்க உணர்வுண்டு இவனையும் அரக்கனாக மாற்றுகின்றது. ஆக இவன் உணவை உட்கொள்கின்றான். மடிந்த உணர்வோ எதன் செயல்பட்டதோ இந்த உணர்வுகள் இவர் உடலுக்குள் பரவப்பட்ட பின் அசுர செயல்களை செய்யும் மனிதனாக இருக்கின்றான். அந்த ஆவியின் தன்மை உடலுக்குள் வந்த பின் இரக்கமற்று இவன் கொன்று புசிக்கும் நிலைகளே வருகின்றது. இன்று பார்க்கின்றோம் சில ஆவியின் நிலைகள் ஒரு நெருப்பிலே விழுந்து இறந்து விட்டால் தன் பாசத்தின் நிலைகள் கொண்டு தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தன் உடலில் எடுத்துக்கொண்டார். யார் மீது இந்த எண்ணத்தை செலுத்தியதோ இந்த உடலை விட்டு வந்த பின் அந்த யார் மேல் பாசம் கொண்டதோ அவர் உடலுக்குள் சென்ற பின் இந்த உணர்வுகளை ஊற்றி இது எப்படி நெருப்பில் வெந்ததோ இதை போல நெருப்புக்கள் அழைத்து சென்று நெருப்பிலே விழுந்து மடியும்படி செய்கின்றது. இது எல்லாம் ஒரு உடலில் விளைந்த உணர்வுகள் இந்த உடலுக்குள் இந்த உயிரான்மா சென்று விட்டால் அது இரத்த நாணங்களை கலந்து உடலில் சுழலும் போது சிறுமூளை பாகம் சென்ற பின் இந்த உணர்ச்சியை தூண்டி அந்த செயலை செயல்படுகின்றது. அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டால் இந்த மனிதன் சாதாரண நிலையில் இருக்கின்றான். இந்த உணர்ச்சியின் தன்மை இரத்த நாணங்களிலே கலந்திருக்கும் போது கை கால் குடைச்சல் அசரிக்கை என்ற நிலையில் இருக்கும், சோர்வடையும் தன்மையிலே இருக்கும். ஏனென்றால் அது எடுத்துக்கொண்ட வேதனை உணர்வு இதுக்குள் வருவதும் மனநிலை இங்கே சிந்திக்கும் தன்மை இழந்தும் தன் வாழ்க்கையில் செயல்படும் தன்மை இல்லாத நிலையில் இருக்கின்றது. இப்படி நாம் தவறு செய்யாமலேயே எத்தனையோ பேருடன் நாம் பழகுகின்றோம், பண்புடன் பழகுகின்றோம், அன்புடன் பழகுகின்றோம். ஆனாலும் அவர்கள் குடும்பத்தில் சந்தர்ப்பத்தால் அவர்கள் ஏதோ ஒரு நிலையில் மடிய நேர்ந்தால் அன்புடன் பழகிய எண்ணங்கள் இங்கே வந்துவிட்டால் ஆக அங்க மடிந்த ஆன்மா யார் அன்புடன் பழகினாரோ இந்த எண்ணத்துடன் வெளிவரும் பொழுது நாம் கேள்விப்பட்டு ஆகா போயிட்டாரே என்று எண்ணார் இந்த வேண்டும் வேக துடிப்புக்குள் அந்த ஆன்மா புகுந்து விடுகின்றது.